நான் ஆச்சரியப்படுவேன். நல்ல புத்தி குடு அப்படின்னு சொல்லி மூத்த தலைமுறை வேண்டணும் அப்படின்னா அல்லாத புத்தியும் ஒன்று இருக்கிறதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இல்லைன்னா வள்ளுவன் வந்து நம்ம கிட்ட சொல்ல மாட்டான். புத்தகத்தை எடுத்து நீங்க படிக்கும்போது கற்க கூட கசடு வரும், ஜாகிரதையாக இருங்க. கற்க கசடு அற, இன்றளவும் அந்த கசடு இருக்கு. எல்லாம் சுத்தமாக இருந்தாலும் எங்கிருந்தோ கசடு வந்து சேரும். கசடு அற, கற்றவை கற்ற பின் அதற்கப்புறம் மற்றதை நம்ம பற்றி கவலையே படல. நிற்க அதற்கு தக. அப்ப வள்ளுவன் கிட்ட போய் நின்னோம் அப்படின்னா அவனை விட அன்றாட வாழ்க்கையில் அறத்தை சொல்லுவதற்கு இன்னொரு நபர் கிடையாது. அறத்தை சொல்லி சொல்லவில்லை, அறம் வலியுறுத்தல்னு சொன்ன நபர் அவர். அதுவும் சாதாரண நபர்களாக இருக்கும் பொழுது நமக்கு முடியும், என்னால் முடியாது, இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் 2024 தேட முடியாது மேடம், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா நான் மறுபடியும் சொல்றேன், இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஆண்களாகவும் பெண்களாகவும் பார்க்கல, நான் மனிதர்களாக பார்க்கக்கூடிய நம்ம எல்லோருக்கும் கட்டுப்படி ஆகக்கூடிய ஒரு அறத்தை வள்ளுவன் கண்டிப்பா சொல்லிட்டு போயிருக்கான். அப்படி சொல்லும் பொழுது என் மனதுல முதல்ல வந்து உட்காரக்கூடியது, நல்லதை மட்டுமே பேசிக்கொண்டே இருந்தால் அப்ப தீயது நடக்கலையா? நடக்கும். ஆனா தீயதுக்கு தீனி போடாம அதை பற்றியே புலம்பிக் கொண்டில்லாமல் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை காலையில் எடுக்கும் பொழுது 100 செய்திகள் வந்து வீட்டு வாசலில் குவிகிறது. அந்த 100 செய்திகளில் ஒற்றை செய்தி கூட நல்ல செய்தி கிடையாது. அதை பார்க்காமல் நாமல் விடுவதும் கிடையாது. வீட்டினுடைய சுற்றுச்சூழல் முழுவதும் அசுத்தமாக மாசுபடிய, கண்ணுக்கு தெரியாத மாசு அந்த வீட்டுக்குள் சுழண்டு சுழண்டு வர, we call it negativity அப்படின்னு சொல்லுவோம். எதிர்மறையான சிந்தனை தரக்கூடியவர்கள், எதிர்மறையான எண்ணங்களை வீட்டுக்குள் வந்து பாய்ச்சி செல்பவர்கள். ஒரு காலகட்டம் இருந்தது, இது உள்ள விடக்கூடாதுங்கிற காலகட்டம் இருந்தது. ஆனா எப்பொழுது தொலைக்காட்சி பெட்டியும் உள்ளங்கையில் ஒரு செல்போனும் வந்து சேர்ந்த பின்பு குழந்தைகளை அள்ளி செல்லக்கூடிய மாய குழலூதியான இந்த பைடு பைப்பரை வெளியில தேட வேண்டாம், வீட்டுக்குள்ள வந்தாச்சு. பூச்சாண்டிகள் வெளியே இல்லை, வீட்டுக்குள்ள வந்தாச்சு. பிள்ளை பிடிக்கிறவன் வெளியில இல்ல, வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? காப்பாற்றணும் அப்படின்னா அரண் அமைக்கணும். அந்த அரண் அமைக்கிறதுக்காக தான் வள்ளுவன் சொன்னா நிற்க அதற்கு தக. எந்தெந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு போகிறீர்களோ, எந்தெந்த புத்தகங்கள் மனதில் கணிசமான பாதிப்பை உண்டாகிறதோ, எந்தெந்த புத்தகங்களை குழந்தைகளோடு உட்கார்ந்து உறக்க உங்களால் உணவு மேடையில் உட்கார்ந்து பகிர்ந்து கொள்ள முடியுமோ, ஐயோ 18 வயது குழந்தை இருக்கிறது, அது கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்று ஒழிக்க தேவையில்லாத புத்தகங்கள் உங்களுடைய அறைகளில் இருக்குமே. ஆனால் வள்ளுவன் சொல்லக்கூடியது அல்லவை தேய அறம் பெருகும். நாட்களில் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூர் எத்தனை பேருக்கு இந்த அளவு தெரியும் தெரியாது, மணிக்குண்டு அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அது பக்கத்துல தான் விஜயா பதிப்பகம். லேண்ட்மார்க் நான் சொல்லணும்னா விஜயா பதிப்பகத்தை தான் சொல்லணும். விஜயா பதிப்பகம் இருக்கும். நிர்மலா பெண்கள் கலையறிவியல் கல்லூரிக்கு போவதோ அல்லது அரசு கலையறிவியல் கல்லூரிக்கு போறதுக்காக அங்க நிற்கும் பொழுது மு மேத்தா அவர்களுடைய ஒரு அழகான கவிதை அந்த கண்ணாடி ஜன்னல்ல அப்படியே பதிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ஏக்கத்தோடு பார்த்த நாட்கள் அது. எழுத்து விதைகளை இதய மண்ணில் தூவினால் செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல, ஒரு சமுதாயம் அப்படின்னு எழுதியிருக்கும்.
ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அது எழுத்து மண்ணை இதய மண்ணில் தூவுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். என்ன காரணம்? உழ வேண்டும், பண்படுத்த வேண்டும், களை நீக்க வேண்டும், உரம் போட வேண்டும், நீர் பாய்ச்ச வேண்டும், வேலி கட்ட வேண்டும், ஆடு மாடு அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும், பூச்சி பொட்டு அணுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இத்தனையும் செய்து போட்ட விதை கண்டிப்பாக முளைக்கும் என்ற நம்பிக்கையில் எழுத்து விதைகளை இதய மண்ணில் தூவினால் செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல, சமுதாயம் அப்படின்னு ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். பார்க்கும் போதெல்லாம் அது அவ்வளவு பெரிய, அது மட்டுமல்ல, விஜயா பதிப்பதின் முன்னால் எழுத்துலகின் அக்ஷய பாத்திரம் அப்படின்னு எழுதியிருக்கும். புத்தகங்கள் ஒரு பெரிய போதையாக இருந்த காலம் அது. அந்த போதை இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த போதையில எப்படி இருக்கும்னா, பஸ் பயணத்திற்காக அப்பாவிடம் கிடைக்கக்கூடிய அந்த காசு 25 காசுக்கெல்லாம் இப்ப போக முடியும். 25, திரும்பி வருவதுக்கு ஒரு 25. அந்த பைசாவை பத்திரமாக வைத்துக் கொண்டு விடு விடு விடுவென்று கல்லூரிக்கு நடந்து போய் நடந்து திரும்பி வந்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய பூம்புகார் அப்படின்னு இப்பொழுதும் இருக்கு, அரசினுடைய கலைப்பொருட்கள் வைக்கக்கூடிய ஒரு காட்சியகம் அது. அதன் முன்னால் பழைய புத்தகங்கள் விரித்து கிடக்கும். இப்படி இருக்கிற மாதிரி இந்த புத்தக திருவிழாக்களை எல்லாம் பார்க்காத காலங்கள் அது. பழைய புத்தகங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த பழைய புத்தகங்களை போய் பாய்ந்து பாய்ந்து எடுப்பது, அந்த புத்தகங்களுக்கு என்று ஒரு நூதனமான ஒரு மணம் இருக்கும். நம்ம எழுத்து வாசனையே இல்லாத நபர்னு சொல்றோம் இல்லையா, புத்தகங்கள் மூலமா தான் அந்த எழுத்து வாசனை எனக்கு கிடைச்சது. அதை முகர்ந்து பார்க்கறதாகட்டும், நெஞ்சோட ஆற தழுவி கொள்வதாகட்டும், கையில் இருக்கக்கூடிய 3 ரூபாய் 4 ரூபாயில் புத்தகங்களை வாங்கி கொண்டு போவதாகட்டும், ஆண்டவன் அருளால் அது ஒரு நீண்ட, மிக நீண்ட ஒரு போதையாக இன்றளவும் மாறிக்கொண்டிருக்கிறது. எனக்கு என்னமோ அந்த போதை வயப்பட்ட நபர்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புத்தகங்களின் மேல் தீரா காதல், மாளா மோகம் இருக்கக்கூடிய நபர்களால் மட்டும்தான் புத்தகங்கள் எங்கே இருந்தாலும் வந்து அமர முடியும். புத்தகங்களோடு புத்தகங்களாக. அந்த புத்தகங்களை வாசிக்கும் பொழுது உள்ள படிநிலைகள் நான் பல இடங்களில் மீண்டும் மீண்டும் பேசுவேன். என்ன காரணம், சாதாரணமாக பேருந்தில் பயணிக்கும் பொழுதோ அல்லது தங்களது பயணத்தின் போதோ கையில் எடுத்துச் செல்லக்கூடிய புத்தகங்களை வாசிப்பவர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவர்களை இலக்கிய வாசகர்களாக என்னால் காட்ட முடியாது. இலக்கிய வாசனை என்பதும் இலக்கிய வாசிப்பு என்பதும் கொஞ்சம் கூட அடுத்த படிக்கு போக வேண்டியது. அந்த இலக்கிய வாசிப்பு வேண்டும் அப்படின்னா இப்பொழுது நந்தலாலா சார் சொன்ன மாதிரி இந்தந்த கதைகள் யார் யார் எழுதியது அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிடம் இதை கண்டிப்பாக படிக்க வேண்டும், இறங்கி போகும்பொழுது அந்த புத்தகங்கள் இருக்கின்றனவா என்று தேடி பார்க்க வேண்டும் மனதில் தோன்றுது இல்லையா? அது முதல் நிலை மட்டும்தான். You just an informed reader. ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, அந்த தகவலை கையில வைக்கிறோம். கண்டிப்பாக அந்த தகவல் சார்ந்த புத்தகங்கள் கிடைக்குமானால் பெருமகிழ்ச்சி, கண்டிப்பாக அள்ளி கொண்டு போகிறோம். இது ஒரு படிநிலை. புத்தகங்கள் கைவசம் கிடைத்தாகிவிட்டது, படித்தாகிவிட்டது, அவர் சொன்னதெல்லாம் சரியா என்று ஒப்பிட்டு பார்த்தாகிவிட்டது, அதில் மிகை இருக்கிறதா குறை இருக்கிறதா, அவர் பார்வைக்கும் என் பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறதா, இதெல்லாம் பார்த்தாகிட்டு அந்த புத்தகம் வீட்டின் அலமாரியில் ஏதோ ஒரு மூலையில் நின்று கொண்டு நித்திய தவத்தில் அங்க போய் உட்கார்ந்துரும். அது அவ்வளவேதான்.
அதற்கப்புறம் இன்னும் 5 ஆண்டுகளோ 6 ஆண்டுகளோ எப்பொழுதாவது நீங்கள் மீண்டும் அந்த அலமாரியை சரி செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு நாளைக்கு விபரீதமான சில ஆசைகள் நமக்கு காலையில தோணும். வீட்டை சுத்தம் பண்ண போறோம் அப்படின்னு. புத்தக அலமாரியை சுத்தம் பண்றது மிக மிக விபரீதமான ஒரு ஆசைதான். ஏன்னா குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஏதாவது ஒரு புத்தகம் கைவசம் வந்தால் புத்தகம் அலமாரியை சுத்தம் செய்வது அப்பொழுதே கைவிடப்படும். அந்த புத்தகத்தோடு புத்தகமாக ஐக்கியமாகி அங்கேயே உட்கார்ந்து விடுவோம். மீண்டும் ஒரு முறை அலமாரி சுத்தம் செய்யப்படுவதாக எப்பொழுதாவது ஒரு அறைகூவல் விடுவோம், அவ்வளவுதான். இப்ப அந்த இரண்டாவது முறை அதே புத்தகம் உங்க கைவசம் வருமே ஆனால், வர வேண்டும், வருமே ஆனால் இப்ப நீங்க அதை படிக்கிறதுக்குள்ள 5 வருடங்கள் உங்களை கடந்து போயாச்சு. புத்தகம் அதுவேதான், எழுத்தாளர் அதுவேதான், எழுத்தும் அதுவேதான். ஆனால் அந்த புத்தகத்தை இரண்டாவது முறையாக படிக்கும்போது you are never an informed reader. இப்ப நீங்க அதை படிக்கும் பொழுது you become an intelligent reader. வரிக்கு வரி வரிக்கு வரி அப்படியே உழுது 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 பேனாவை ஏறுழுத மாதிரி எனக்கு அந்த பழக்கம் உண்டு. புத்தகத்தை பார்த்தால் வாசித்திருக்கிறேன் என்று புத்தகத்துக்கும் புரியும், எனக்கும் புரியும். வீட்டை பார்த்தால் வாழ்ந்திருக்கிறோம் என்று தெரிய வேண்டும் அல்லவா? அதே மாதிரி புத்தகத்தை பார்த்தால் வாசித்திருக்கணும் தெரியணும். நாய்க்காது போல மடிக்கிறது அல்ல. ஆனா எந்தெந்த இடம் எனக்கு பிடிக்குமோ அந்தந்த இடத்தை மீண்டும் மீண்டும் உழுதுக்கும். இரண்டாவது முறை படிக்கும் பொழுது எனக்கு தோன்றும், I become an intelligent reader. What to read again and what not to read, இது ரெண்டும் எனக்கு தெரிய வந்துடும். எது படிக்கணும், எது மீண்டும் படிக்கணும், எது ஆழ படிக்கணும், எதை படித்தது போல் பார்த்துவிட்டு போகலாம். மறுபடியும் புத்தகம் தனது ஒற்றைக்கால் தவத்திற்காக அங்க போய் உட்கார்ந்துரும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு 5 வருடம், 6 வருடம், 7 வருடம், இல்ல அந்த பக்கமே நீங்க திரும்பாம 10 வருடம் கழிச்சு திரும்பி வரும்போது புத்தகம் அதுவேதான், நீங்களும் அதுவேதான், எழுத்தும் அதுவேதான். நான் 10 வருடம் கடந்து போன பின்பு பாதிப்புகள் உங்களுக்கு கணிசமாக இருக்கும். இப்போது அந்த புத்தகத்தை தூசி தட்டி எடுத்து நீங்கள் பார்க்கும்பொழுது you are no longer an informed reader முதல் வாசிப்பு, இன்டெலிஜென்ட் ரீடர் இரண்டாவது வாசிப்பு, மூன்றாவது முறை புதிய புதிய வெளிச்சங்களை அந்த புத்தகம் காண்பிக்கும். இந்த வெளிச்சங்கள் கண்டிப்பாக முதல் வாசிப்பில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சற்றும் கிடையாது. இது எப்படி என் கண்ணிலிருந்து தப்பித்தது, எப்படி இதை நான் பார்க்காமல் விட்டேன் அப்படின்னு தோணும். என்ன காரணம்? புத்தகம் அதுதான், ஆனா நீங்க வளர்ந்திருப்பீங்க. இன்னும் 10 வருஷத்துக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்திருக்கும். இப்ப அந்த புத்தகத்தை பார்க்கும்போது புதிய வெளிச்சங்கள் கண்ணில் மின்னல் வெட்டி போகும். மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் செய்த நபர்களாக இருக்கும் பட்சத்தில் மீண்டும் புத்தகம் அலமாரிக்கே செல்லும், யாருக்கும் கடன் கொடுக்க மாட்டீர்கள். வைத்த பின்பு 4வது முறை குறைந்தபட்சம் ஒரு 25 ஆண்டுகள் கண்டிப்பா முன்னெத்தியிலெல்லாம் சுருக்கம் விழுந்து முன்முடியெல்லாம் நரைச்சிருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஒரு 18 வயதில் உங்கள் கைக்குள் வந்து அமர்ந்த அந்த புத்தகத்தை ஒரு 45-50 வயதில் மீண்டும் புத்தகத்தை எடுக்கும் பொழுது என்ன மாறும் தெரியுமா? பார்வைகள் எல்லாம் தரிசனங்களாக மாறும். சாதாரணமா பார்த்துட்டு போறது பார்வை, இறைவனை பார்க்கிறது தரிசனம். பார்வைகள் தரிசனங்களாக மாறும். அங்க போய் அந்த புத்தகத்தை எடுக்கும் பொழுது you become, முதல்ல இன்ஃபார்ம்டு ரீடரா இருந்தீங்க, அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ட் ரீடராக மாறினீங்க, அதற்கப்புறம் ஒரு என்லைட்டன் ரீடராக மாறினீங்க. அதுவும் முடிந்த பின்பு இனி இந்த புத்தகத்தை வாசித்தால் புத்தகம் உங்களுக்குள்ள தேவையே இல்லை, புத்தகமாகவே நீங்கள் மாறி போவீர்கள். கடைசியாக you become an independent reader. இனி புத்தகம் என்னும் பளுவை நான் தூக்க வேண்டிய தேவையில்லை, என்னை உருக்கி கரைத்து வார்த்து எழுத்தாக எடுத்து காட்டினால் கண்டிப்பாக அந்த புத்தகமாகத்தான் வெளியே வருவேன்கிற அளவுக்கு போயிடுவீங்க. இது இலக்கிய வாசகனுடைய மிக நூதனமான அனுபவம், அழகான ஒரு படிநிலை. ஆனா இந்த படிநிலை எல்லாமே கண்டிப்பாக ஆண்டவனுடைய பூரணமான அருளும் இறைவனின் அருளும் இயற்கையின் அருளும் கிடைத்தால் மட்டும்தான் நான்காவது வாசிப்பு, ஐந்தாவது வாசிப்பு, ஆறாவது வாசிப்பு, அதை கடந்து போகும்போது கணக்கில்லாத வாசிப்புக்குள்ள போக முடியும். ஆனால் பெரும்பாலான புத்தகங்கள் முதல் முறை வாசிக்கும் பொழுதே கைவிரல்களை விட்டு விலகி போகக்கூடிய தன்மைதான். அன்றாட வாழ்க்கையில் அறம் நான் எடுக்கும் பொழுது மிக சாதாரண நபர்களிலிருந்து தொடங்கி மிக அழகாக நந்தனால ஐயா சொன்னது, உண்மையான அடிப்படையான சாதாரண மனிதன் பூமியைப் போல எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருந்து உழைப்பது கூட தெரியாமல் உழைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபரின் வாழ்க்கையை அல்லவா நாம் கற்க வேண்டும். பெரிய பெரிய பேரரசர்களின் வாழ்க்கை தான் புத்தகங்களாக வந்துவிட்டனவே. அன்றாட மனிதனின் வாழ்க்கையை, சாதாரண மனிதனின் வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக தற்கால இலக்கியத்தானே பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப அன்றாட வாழ்க்கையில் அறம் அப்படின்னு கொண்டு வரும்போது தலைப்பு பார்த்தா கொஞ்சம் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களுக்கோ அல்லது 2000த்திற்கு பின்பு பிறந்த நபர்களுக்கோ தோன்றும் ஒரு பூமர் ஆட்டிடியூட் அப்படின்னு தோணும். இந்த அறம் சார்ந்த பேச்சு, அறம் சார்ந்து நிற்பது, இதெல்லாமே அப்படிதான் தோணும். ரொம்ப புராதனமாக தோணும். அது தோன்றது சரிதான், ஆனா அது அல்லங்கிறது தான் உண்மை. மிக சாதாரணமான ஒரு 2 வரியில ஒரு கதை. ஒரு நபர் பழம் வாங்க போகிறார். ஒரு மருத்துவமனைக்கு உள்ள போகணும். வெளியில பழம் விற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக சாதாரணமான ஒரு இளைஞன். விளம்பரங்கள் கிடையாது, யாரையும் கூவி அழைத்து வரவேற்க கூட இல்லை. வாங்கினால் வாங்கிய கணக்கு, வாங்காவிட்டால் எடுத்துக்கொண்டு போவோம், அவ்வளவுதான். வைத்திருக்கக்கூடிய பழங்கள் கிட்ட வந்து நின்று நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு கடுமையான வார்த்தை அது. ஆனா பார்த்தா கடுமையா தோணாது, ஆனா நம்ம எல்லாரும் கேட்போம். ஒரு மிகப்பெரிய பல்பொருள் அங்காடியில் நம்ம துணிந்தது கேட்டது கிடையாது. மிகப்பெரிய ஒரு மல்டி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மால் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கெல்லாம் நமக்கு அந்த தைரியம் வந்ததே கிடையாது. ஆனா கூறு போட்டு கூவி கூவி விற்கிறவங்க கிட்ட மறக்காம கேட்கக்கூடிய வார்த்தை, நல்லதா 4 பழம் கொடு அப்படின்னு சொல்லுவாரு. பதில் அந்த பையன் சொல்லுவான், நான் விற்கிறது எல்லாமே நல்லதுதான். அன்றாட வாழ்க்கையில் அறத்தினுடைய அஸ்திவாரம் இதுதான். நான் விற்கிறது எல்லாமே நல்லதுதான், நான் நினைக்கிறது எல்லாமே நல்லதுதான், நான் சொல்றது எல்லாமே நல்லதுதான், என் செய்கை எல்லாமே நல்லதுதான் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமே ஆனால் மட்டும்தான் இலக்கிய உலகிற்குள் அடியெடுத்து வைக்க நமக்கு அடிப்படையான தகுதி கிடைக்கும்.
மீண்டும் மீண்டும் இலக்கியம் சொல்லக்கூடியது அதுதான். என்னுடைய சிந்தனையாக இருந்தாலும், வாழ்க்கையாக இருந்தாலும், என்னுடைய சொற்களை தாண்டி நான் என்னுடைய நடைமுறையாக இருந்தாலும், செயலாக இருந்தாலும், எந்த பழம் எடுத்தாலும் நல்ல பழம் தான். இப்ப சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. வீட்டு முன்னால தள்ளுவண்டியில பழங்களையும் காய்கறிகளையும் கீரை கட்டியும் தள்ளிக்கொண்டு வரக்கூடிய நபர்களை பார்க்கும்போது உங்களுக்கு புரியாத ஒன்று. பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்பொருள் அங்காடி, அதுவும் குளிரூட்டப்பட்ட பல்பொருள் அங்காடி, அங்க போய் ஒரு கீரைக்கட்டை எடுத்துட்டு வந்து அதற்கு பணம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து கீரைக்கட்டை பிரிச்சு பார்க்கும்போது உள்ளுக்குள்ள அழுகின கீரையை சேர்த்து கட்டினதை பார்த்திருக்கேன். ஆனா தள்ளுவண்டியில தள்ளிட்டு வரக்கூடிய அந்த நபர்கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உள்ளுக்குள்ள அழுகின கீரையை வச்சு அவங்களால கட்டித்தர முடியாது. என்ன காரணம்? அடுத்த நாள் இந்த வீதி வழியா அவர் வந்தாகணும். அப்ப அன்றாட வாழ்க்கையில் அறம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதோ மேட்டுக்குடி ஜனங்களுக்கு மட்டும் சேர்ந்த பொருள் அல்ல. எல்லோராலும் கொண்டாடப்பட்டு ஒரு பொன்னாடையும் ஒரு பூங்கொத்தும் ஒரு நினைவு பரிசும் வழங்கப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே பாத்தியதையான விஷயம் அல்ல. அன்றாட வாழ்க்கையில் அறம்ங்கிறது மிக சாதாரணமான நபர்கள் போகிற போக்கில் சொல்லிவிட்டு போவது. இலக்கியத்துக்குள்ள வருவதற்குள்ள மறுபடியும் இலக்கியத்தை எங்கெல்லாம் பார்க்க முடியும்னு சொல்லு. நாங்க இருக்கக்கூடிய பகுதியில ஒரு காலகட்டத்துல வீடு கட்டிட்டு போன பொழுது எங்களை தவிர வேற யாரும் கிடையாது. யாராவது எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொல்லுவேன் ஆதிக்குடி அப்படின்னு சொல்லுவேன். நான் கொலம்பஸ் மாதிரி ஏர்லி செட்டிலர்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். புரிந்தவர்கள் புன்னகைப்பார்கள், புரியாதவர்கள் புரியலைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த ஏர்லி செட்டிலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். செம்மண்ணாக இருக்கும். மழை பெஞ்சு வீட்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக கோகுலாஷ்டமி மாதிரி அவங்கவுங்க கால் அப்படி பதிஞ்சு பதிஞ்சு அந்த மொசைக்ல சிவப்பு சிவப்பா கால் இருக்கும். வச்ச காலை எடுத்துருவோம், ஆனா அந்த சிவப்பு போவே போகாது. அந்த வழியாக ஆடுகளை மேய்த்து கொண்டு ஒரு பாட்டி வருவாங்க. எங்க பக்கத்து வீட்டு குழந்தை அந்த பாட்டியை ஔவை பாட்டி அப்படின்னு கூப்பிடுவோம். ஏன்னு தெரியாது. வேர்ட்ஸ்வர்த் பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், அந்த லீச் கேதரர் சொல்லுவாரு, டபுளி பென்ட் அப்படிம்பாரு. ஒரு முறை மடுங்கலாம், இரண்டு முறை மடிந்த ஒரு பெண்மணி. நிமிர்த்தணும் அப்படின்னா அப்போல் வளைய கூட இன்னும் அதிகமாக வளைந்த பெண்மணி. இந்த பெண்மணி அவங்க வரும்பொழுது நான் ஒரு தடவை கேட்டேன், இந்த ஆட்டுப்புழுக்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரோஜா செடிகளுக்கு மிகப்பெரிய உரமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கு நாம் வைத்ததும் ரோஜா அன்றே பூக்கணும் அப்படிங்கிற கூட ஆள் அல்ல நான். பூத்த ரோஜாவையே வாங்கிட்டு வந்துடுவேன், ஏன்னா இது பூக்காதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் சரி, அப்போ அவங்க வந்த போது நான் கேட்டேன், எனக்கு ஆட்டுப்புழுக்க 2 டின் வேணும், தருவீங்களா? கண்டிப்பா தரேன் அம்மா சொல்லியாச்சு. ஆனா அவங்க தாண்டி போகும்போது இந்த கல்விக்குன்னு சில தேவையில்லாத குணங்கள் வரும். டிஎச் லாரன்ஸ் அதனாலேயே அதை அக்கர்ஸ்ட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாரு, சபிக்கப்பட்ட கல்வி அப்படின்னு சொல்லுவாரு. மற்றவர்கள் மனதால் கேட்க கூச்சப்படும் கேள்விகளை கூட கல்வி பெற்றவர்கள் தாராளமாக கேட்டு விடுவார்கள், கூச்சம் இல்லாமல். அதுதான் அதுல கொடுமை. இப்ப நான் அவங்க கிட்ட கேட்டேன், நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்க தானே, மறந்து போயிட மாட்டீங்க இல்லையா அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அந்த பாட்டி என்கிட்ட சொன்னது, பூவு 2 பூக்கும் நாவு 2 பேசுமா அப்படின்னு கேட்டுட்டு போனாங்க. எனக்கு எந்த இலக்கிய படைப்பாளியும் இவ்வளவு நேர்மையாக இலக்கியம் படைத்ததாக எனக்கு கண்டிப்பா ஞாபகம் இல்லை. பூவு 2 பூக்கும் நாவு 2 பேசுமா, நம்ம சொடுக்கி விட்ட மாதிரி இருந்தது. அன்றாட வாழ்க்கையில் அறம், அறத்திற்கென்று தனியான நாள் கிடையாது. நம்ம எல்லாம் நினைப்போம் நல்லதை செய்யறது நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு. தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். நல்லது செய்யறதுக்கு நேரம் காலம் கிடையாது.
நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு சொன்னா நல்லது செய்ய நேரம் காலம் கிடையாது. நீங்க பார்க்க வேண்டாம், நல்ல நேரம் பார்க்க வேண்டாம், முகூர்த்தம் பார்க்க வேண்டாம், பத்திரிகை அடித்து 10 பேருக்கு கொடுக்க வேண்டாம், உட்கார வைத்து சோறு போட வேண்டாம், நல்லது செய்யணும்னு நினைச்சா அடுத்த நிமிஷம் செஞ்சிடலாம். பாட்டி அவ்வளவு எளிமையா சொல்லிட்டு போனாங்க. இதே மாதிரி இந்த அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு காலத்துல வாழ்ந்த காலகட்டத்துல வீட்டுக்கு பால் ஊத்துறதுக்காக ஒரு பையன் வருவான். உண்மையாக சொல்ல போனா அப்படியே கோவில்ல இருக்கக்கூடிய அந்த மதுரை வீரன் சாமி அப்படியே இறங்கி வந்தா எப்படி இருக்கும்? மைக்கருப்பு, பாரதியார் சொல்ற மாதிரி பட்டுக்கருப்பாக இருக்கக்கூடிய பையன். நான் நினைப்பேன், அந்த முகம் ஒரு கருப்பு, புருவம் ஒரு கருப்பு, மீசை ஒரு கருப்பாக வண்ணங்களுடைய அந்த கருப்பினுடைய பல வண்ணங்களாக இருக்கக்கூடிய பையன் அந்த சைக்கிளை ஓட்டிட்டு வந்து நிறுத்தி காலையில ஓடி வந்து வாசல்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒவ்வொருத்தர் பால்ல விட்டுட்டு மேல போய் 8வது மாடிக்கு போய் மறுபடியும் கிடுகிடுன்னு திரும்பி ஓடி வரக்கூடிய பையன். லிப்ட் எல்லாம் பயன்படுத்துற காலம் இல்ல, லிப்டும் கிடையாது. அவன் கீழே இறங்கி வரும்போது அன்று மழை தினம். மேல 5ஆம் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அவங்ககிட்ட கோச்சுக்கிறாங்க. சொல்றது என்ன அப்படின்னா, உன்னுடைய பாத்திரத்தை, அதாவது அந்த மில்க் can மூடி திறந்து தானே வச்சிருக்க, தண்ணி ஊத்த வேண்டிய அவசியமே இல்லை, மழை தண்ணி விழுந்தாலே போதும், கொண்டு வரும்போது வீட்டுல எல்லாம் தண்ணி பாலை தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு ரொம்ப கோபம். இறங்கி வந்து எங்க வீட்டுல எனக்கு என்னுடைய பாத்திரத்துல பாலை ஊற்றும் பொழுது அவன் சொல்றான், பௌர்ணமி மாதிரி பால் ஊத்துறேன், தண்ணியா இருக்குங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். பௌர்ணமி மாதிரி பால் அப்படிங்கிறது நிலவினுடைய நிறம் அல்ல. நீங்க பௌர்ணமி இல்ல நிலவு கிளம்பி வரும்போது பார்த்திருப்பீங்க, அப்படியே வெண்ணெய் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், தொட்டா கையில ஒட்டுற மாதிரி உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு கொழுப்போடு அவ்வளவு செழுமையான பாலை ஊத்துறேன், இதை தண்ணின்னு சொல்றாங்களே. இது மின்னல் வேகத்துல வந்துட்டு போற அன்றாட வாழ்க்கையில் அறம். கவிதையை நம்ம எங்கேயோ போய் தேட வேண்டாம். மிக சாதாரணமான மனிதர்கள் தங்களுடைய நேர்மை கேள்வி கேட்கப்படும் பொழுதெல்லாம் இதை சொல்லிட்டு சொல்லிட்டு போவாங்க. இந்த ஆச்சரியமான அனுபவங்கள் தொடர்ந்து வரும்பொழுது நான் அப்பொழுதெல்லாம் திருவள்ளுவரை தான் மறுபடியும் மறுபடியும் நினைச்சுக்குவேன். நீங்களும் நானும் திரும்பி பார்க்கும்பொழுது நம்ம எல்லாருக்கும் அடிப்படையில் ஒரு அச்சம் இருக்கு. புத்தக விழா மிக அழகு, புத்தகங்கள் வாங்குவது மிக அழகு, வாசிப்பது அதை விட கொள்ளை அழகு, புத்தகங்களை பற்றி பேசுவதும் விமர்சிப்பதும் ஒருவரை ஒருவர் புத்தக கருத்துக்களால் மோதல்களை கொண்டு எல்லாமே அழகு. ஆனா அடிமனதுல நமக்கு ஒரு பெரிய அச்சம் இருக்கு. இந்த புத்தகத்தின் மேல் நமக்குள்ள இந்த போதையை அடுத்த தலைமுறைக்கு நாம் ஏனோ கடத்தாமல் விட்டுவிட்டோம். கொடுக்காமல் விட்டுவிட்டோம் நான் சொல்லவே இல்லை, கடத்தாமல் விட்டுவிட்டோம் அப்படின்னு சொல்றேன் நான். கொடுப்பது என்ற ஊரறிய கொடுப்பது, கடத்துதுங்கிறத யாருக்கும் தெரியாம கொடுக்கறது. வாங்குற நபர் கைக்கு கூட தெரியக்கூடாது இந்த புத்தகத்தினுடைய மேல இருக்கக்கூடிய இந்த மோகம் அந்த குழந்தைக்கு போயிருக்கு அப்படின்னு. அடிமனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வருத்தமும் அச்சமும் நடுக்கமும் சேர்ந்த ஒன்று. இந்த காலகட்டத்தில் எல்லோரும் நீங்க முகநூல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதோ 1960களும் 50களும் அல்லது 70களும் 80களும் மட்டுமே வசந்த காலமாக தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் இருந்தது போலவும் 2024 பிரஜைகளுக்கு அது தெரியாதது போலவும் ஒரே புலம்பலாக இருக்கும். கோலி கொண்டு விளையாடின காலம் என்ன, நம்ம மிக அழகாக பாண்டி விளையாடின காலம் என்ன, வீட்டில் சமைத்த சாப்பாடை கொண்டு நடந்த காலம் என்ன, என்ன புலம்பல். அத்தனை புலம்பலையும் நம்ம எங்க எழுதுறோம் அப்படின்னா புத்தகத்துல எழுதல, முகநூல்ல தான் எழுதுறோம். முகநூல் கண்டிப்பாக தேவை, புலம்பலை ஏற்றுக்கொள்வதற்கு டெக்னாலஜி கண்டிப்பாக தேவை, நம்மளுடைய எல்லாவற்றையும் சொல்ல அது தேவை.
அதை பார்க்கும் பொழுதெல்லாம் அடிமனதுல என்ன அச்சம் இருக்கு தெரியுமா? புத்தகத்தினுடைய வாசிப்பை மட்டுமே நம்ம கடத்தாம போகல, அறம் சார்ந்த சிந்தனையும் நம்ம கொண்டு போகவே இல்லை. நான் சொன்ன இந்த பெண்மணி ஆகட்டும், இந்த பால் குத்தக்கூடிய அந்த பையனாகட்டும், இங்க அத்தனையுமே யாரும் அவர்களை உட்கார வைத்து வகுப்பறையில் அவர்களுக்கு அறம் என்ற ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்த நபர்கள் அல்ல. வாழ்க்கையோடு இழைந்து இழைந்து போனது அறம், கூட கூட வந்தது அறம். அறம் மாற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை அறம் சார்ந்த ஒன்றாக இருந்தது. யாருடைய மனதையும் காயப்படுத்தக்கூடாது, யாருடைய பொருள் மேலும் மோகம் வரக்கூடாது, யாருக்கும் துன்பம் வந்து விடக்கூடாது என்பது வீட்டில் காலில் விழுந்து கும்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு பாட்டிமார்களும் தந்தையரும் தாயரும் சொன்னது. நல்லா படிச்சு மேலவா அப்படிங்கறத சொன்ன அறிவுரை எனக்கு ஞாபகமே இல்லை. என்னுடைய பாட்டியெல்லாம் பெருங்காலம் காலில் விழும்போது நல்ல புத்தி குடு ஆண்டவான்னு சொல்லுவாங்க. நான் ஆச்சரியப்படுவேன். நல்ல புத்தி குடு அப்படின்னு சொல்லி மூத்த தலைமுறை வேண்டணும் அப்படின்னா அல்லாத புத்தியும் ஒன்று இருக்கிறதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இல்லைன்னா வள்ளுவன் வந்து நம்ம கிட்ட சொல்ல மாட்டான். புத்தகத்தை எடுத்து நீங்க படிக்கும்போது கற்க கூட கசடு வரும், ஜாகிரதையாக இருங்க. கற்க கசடு அற, இன்றளவும் அந்த கசடு இருக்கு. எல்லாம் சுத்தமாக இருந்தாலும் எங்கிருந்தோ கசடு வந்து சேரும். கசடு அற, கற்றவை கற்ற பின் அதற்கப்புறம் மற்றதை நம்ம பற்றி கவலையே படல. நிற்க அதற்கு தக. இப்ப வள்ளுவன் கிட்ட போய் நின்னோம் அப்படின்னா அவனை விட அன்றாட வாழ்க்கையில் அறத்தை சொல்லுவதற்கு இன்னொரு நபர் கிடையாது. அறத்தை சொல்லி சொல்லவில்லை, அறம் வலியுறுத்தல்னு சொன்ன நபர் அவர். அதுவும் சாதாரண நபர்களாக இருக்கும் பொழுது நமக்கு முடியும், என்னால் முடியாது, இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் 2024 தேட முடியாது மேடம், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா நான் மறுபடியும் சொல்றேன், இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஆண்களாகவும் பெண்களாகவும் பார்க்கல, நான் மனிதர்களாக பார்க்கக்கூடிய நம்ம எல்லோருக்கும் கட்டுப்படியாக கூடிய ஒரு அறத்தை வள்ளுவன் கண்டிப்பா சொல்லிட்டு போயிருக்கான். அப்படி சொல்லும் பொழுது என் மனதுல முதல்ல வந்து உட்காரக்கூடியது, நல்லதை மட்டுமே பேசிக்கொண்டே இருந்தால் அப்ப தீயது நடக்கலையா? நடக்கும். ஆனா தீயதுக்கு தீனி போடாம அதை பற்றியே புலம்பிக் கொண்டில்லாமல் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை காலையில் எடுக்கும் பொழுது 100 செய்திகள் வந்து வீட்டு வாசலில் குவிகிறது. அந்த 100 செய்திகளில் ஒற்றை செய்தி கூட நல்ல செய்தி கிடையாது. அதை பார்க்காமல் நாமல் விடுவதும் கிடையாது. வீட்டினுடைய சுற்றுச்சூழல் முழுவதும் அசுத்தமாக மாசுபடிய, கண்ணுக்கு தெரியாத மாசு அந்த வீட்டுக்குள் சுழண்டு சுழண்டு வர, we call it negativity அப்படின்னு சொல்லுவோம். எதிர்மறையான சிந்தனை தரக்கூடியவர்கள், எதிர்மறையான எண்ணங்களை வீட்டுக்குள் வந்து பாய்ச்சி செல்பவர்கள். ஒரு காலகட்டம் இருந்தது, இது உள்ள விடக்கூடாதுங்கிற காலகட்டம் இருந்தது. ஆனா எப்பொழுது தொலைக்காட்சி பெட்டியும் உள்ளங்கையில் ஒரு செல்போனும் வந்து சேர்ந்த பின்பு குழந்தைகளை அள்ளி செல்லக்கூடிய மாய குழலூதியான இந்த பைடு பைப்பரை வெளியில தேட வேண்டாம், வீட்டுக்குள்ள வந்தாச்சு. பூச்சாண்டிகள் வெளியே இல்லை, வீட்டுக்குள்ள வந்தாச்சு. பிள்ளை பிடிக்கிறவன் வெளியில இல்ல, வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? காப்பாற்றணும் அப்படின்னா அரண் அமைக்கணும். அந்த அரண் அமைக்கிறதுக்காக தான் வள்ளுவன் சொன்னா நிற்க அதற்கு தக. எந்தெந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு போகிறீர்களோ, எந்தெந்த புத்தகங்கள் மனதில் கணிசமான பாதிப்பை உண்டாகிறதோ, எந்தெந்த புத்தகங்களை குழந்தைகளோடு உட்கார்ந்து உறக்க உங்களால் உணவு மேடையில் உட்கார்ந்து பகிர்ந்து கொள்ள முடியுமோ, ஐயோ 18 வயது குழந்தை இருக்கிறது, அது கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்று ஒழிக்க தேவையில்லாத புத்தகங்கள் உங்களுடைய அறைகளில் இருக்குமே. ஆனால் வள்ளுவன் சொல்லக்கூடியது அல்லவை தேய அறம் பெருகும்.
துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்குத் துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார்க்கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார்க்கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார்க்கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார்க்கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார்க்கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும்.
கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் முயூவ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும்.